உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
சொந்த வீடு வாங்க ஸ்டெப் ஸ்டோனுக்கு வாங்க.
Step stone.
ராசி அன்பர்கள் அப்படின்னாலே ஒரு கவர்ச்சியானவங்க, அவங்களுடைய தன்னுடைய பேச்சுக்களால் கவர்ச்சியாக இழுக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம்.
ம். ஓகே.
இதில் அதற்கு உரிய குரு பகவானும் வந்து உட்கார்றாரு ரெண்டாம் இடத்துல.
ம்.
அப்படிங்கும்போது அவங்களுடைய வாக்கு எப்படி இருக்கும்னா அழகும் பக்தியும் கலந்து இருக்கும்.
இந்த அடிப்படை கல்வி படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல ஒரு அந்த க அடிப்படையில் ஒரு நல்ல ஜெயிக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னா ஒரு ஃபஸ்ட் மார்க் இப்படியெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு இதெல்லாமே அந்த குழந்தைகளுக்கு கொடுக்கும்.
ம். ம். ஓ.
அதே போல் இவங்களுக்கு தனம் வருவ வரவாய் அப்படின்னா இவங்க ஏதோ ஒரு தொழிலுக்காண்டியோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்துக்காண்டி இவங்க பணம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, ஏன்னா பத்தாம் இடத்துல ராகு, அப்போ இவங்க நிறைய தொழிலுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய அமைப்பு ஏற்படும்.
ம். ம்.
அதெல்லாம் லாபமாக மாறக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம்.
ஓ. ம். ம். Fine Time Chakra நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில ஸ்ரீ லலிதாம்பிகை தாயார் ஜோதிட ஆய்வகத்தை சேர்ந்த திருப்பூர் சகோதரிகள் நம்ம கூட இருக்காங்க. இவங்க பதினோரு மாதத்திற்கும் மாதாந்திர கருத்தரங்கம் மற்றும் இலவசமா ஜோதிட வகுப்பும் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட தான் நம்ம நிறைய விஷயங்கள் கேட்க போறோம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஓகே, உங்களோட நேம் சொல்லி இன்ட்ரோ கொடுத்துட்டீங்கன்னா அப்படியே நம்ம அடுத்த கேள்விகளுக்கு போயிடலாம்.
Fine Time Chakra channel நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் திருப்பூர்லேருந்து பிரசன்ன ஜோதிடர் ஈஸ்வரி ராஜுங்க. ஸ்ரீ லலிதாம்பிகை தாயார் ஜோதிட ஆய்வகம் திருப்பூர் சகோதரிங்கிற பேரில் நாங்கள் பதினோரு மாதம் தொடர்ந்து மாதாந்திர ஜோதிட நேரடி கருத்தரங்கம் நடத்திக்கிட்டு இருக்கோம். நிறைய ஜோதிட இலவச வகுப்புகள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
மற்றும் நிறையா அதாவது பிரசன்னம், ஜாதகம், வாஸ்து, எண்கணிதம், கைரேகை இந்த மாதிரி நிறையா நம்ம மக்களை மீட் பண்ணி நிறையா செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஓ சூப்பர் மேம். உங்களோட நேம் சொல்லிடுங்க.
Fine Time Chakra channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம்.
Okay ma'am.
நாங்கள் திருப்பூர்லேருந்து வந்திருக்கோம். திருப்பூர் சகோதரிகள் தொடர்ந்து நிறைய வகுப்புகள், நிறைய ஜோதிட வகுப்புகள், ஜோதிட கருத்தரங்கள்லாம் நடத்திக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். Fine Time Chakra tan channel நேயர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ஓகே மேம், நன்றி மேம். ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்க போற தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஐந்து முடிய போகுது, இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது, ஒரு ஒருத்தருக்கும் நிறைய அடியெல்லாம் வாங்கி அடுத்த வருஷமாச்சும் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ ஒரு ஒரு ராசியா எப்படி இருக்கும் அடுத்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்றத அவங்க ரெண்டு பேர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். இது வரைக்கும் ஒரு ஒரு ஜோதிடரா எடுத்துட்டு இருந்தோம். இன்னைக்குதான் முதல் முறையா ரெண்டு ஜோதிடர்கள் சொல்ல போறீங்க. ஸோ நிறைய இன்ஃபர்மேஷன் நிறைய கிடைக்க போகுதுன்றதுல ரொம்ப ஆர்வமா இருக்குது. ஸோ அப்படியே நம்ம ஒரு ஒரு ராசியா போயிடலாம் மேம். ஸோ அடுத்ததா ரிஷப ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் மேம் அடுத்த வருடம்?
எப்பவுமே கலகலன்னு அழகாக இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்கள் அப்படி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இப்போ பதினொன்றாம் இடத்துல சனி பகவான் வரார்.
ஓகே. ம்.
அதாவது பொதுவாகவே பதினொன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்க ரொம்ப நல்ல பலன்.
ஓ.
பதினொன்றுலேருந்து அவங்க லக்னத்தவே பார்ப்பார். அதே போல் ரெண்டாம் இடத்துல குரு ஒரு ஆறு மாத காலம் அவங்களுக்கு இருப்பாங்க.
ம், ம்.
அப்போ இவங்க எதையுமே இந்த காலகட்டம் தன வரவு அப்படிங்கிறது நல்ல அமைப்பாக இருக்கும். இந்த அடிப்படை கல்வி படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல ஒரு அந்த க அடிப்படையில் ஒரு நல்ல ஜெயிக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னா ஒரு ஃபஸ்ட் மார்க் இப்படியெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு இதெல்லாமே அந்த குழந்தைகளுக்கு கொடுக்கும்.
ம். ம். ஓ.
அதே போல் இவங்களுக்கு தனம் வருவ வரவாய் அப்படின்னா இவங்க ஏதோ ஒரு தொழிலுக்காண்டியோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்துக்காண்டி இவங்க பணம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, ஏன்னா பத்தாம் இடத்துல ராகு, அப்போ இவங்க நிறைய தொழிலுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய அமைப்பு ஏற்படும்.
ம். ம்.
அதெல்லாம் லாபமாக மாறக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம்.
ஓ. ம், ம்.
அதே போல் இவங்களோட மூன்றாம் இடத்துலங்கிறப்ப அதுக்கு பிறகு ஒரு ஆறு மாதம் தொடர்ந்து கடுமையாக முயற்சி செய்வாங்க.
ஓகே. ம்.
அப்போ முயற்சி செய்கிறப்ப கண்டிப்பாக இவங்களுக்கு வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலைவாய்ப்பு அல்லது ஆன்லைன் மூலயமா ஒரு லாபம் கொடுக்கறது இந்த மாதிரிலாம் அவங்களுக்கு கை கூடும் அப்படின்னே சொல்லலாம்.
ம். ஓ! ஓ! Okay ma'am. So அடுத்ததா என்னென்னலாம் அவங்க வந்து பணம் விரயமாகறதா இருக்கட்டும், இல்லைன்னா உடல் நலம், இதெல்லாம் எதெல்லாம் எதெல்லாம் அவங்களுக்கு கரெக்டா அமையும், எதெல்லாம் பார்த்து வச்சுக்கணும்?
இப்போ ரிஷப ராசி அன்பர்கள் அப்படின்னாலே ஒரு கவர்ச்சியானவங்க, அவங்களுடைய தன்னுடைய பேச்சுக்களால் கவர்ச்சியாக இழுக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம்.
ம். ஓகே.
இதில் அதற்கு உரிய குரு பகவானும் வந்து உட்கார்றாரு ரெண்டாம் இடத்துல.
ம்.
அப்படிங்கும்போது அவங்களுடைய வாக்கு எப்படி இருக்கும்னா அழகும் பக்தியும் கலந்து இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ஓ. ம், ம்.
கண்டிப்பாக அவங்களுடைய பொருளாதாரம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த குரு பகவான் வந்து ரெண்டாம் இடம், மூணாம் இடம், நான்காம் இடம்னு ஆஃப்டர் ஜூன் பிஃபோர் ஜூன் எல்லாம் மாறி மாறி அமருகிறார்.
ம், ம்.
அப்படி இருக்கும்போது இவங்களுக்குமே பொருளாதாரம் அப்படிங்கிறது இந்த வருடம் அருமையான ஒரு பொருளாதாரமாக இருக்கும்.
ஓ.
அதே போல் இவருக்கு எட்டு கூடையவர் குரு அப்படிங்கும்போது எதிர்பாராத ஏற்கனவே நம்மளுக்கு வர வேண்டிய பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த டைமில் அவங்களுக்கு கிடைக்கும்.
ம். ஓ! ஓகே.
கண்டிப்பாக இவங்களோட ஹெல்த்துக்கு தான் கொஞ்சம் பாதிக்கப்படுமே வெளியே அந்த ஹெல்த் இஷ்யூஸ்மேவும் அதற்குரிய ஒரு இன்சூரன்ஸ் மூலயமாவும் பணம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
ம், ம், ம்.
இப்போ ஹெல்த்தே பாதிக்கப்பட்டுச்சு ஒரு இதில் போய் அட்மிட் ஆகுறாங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக அதுக்குரிய பணம் அதுக்குரிய பணத்தை கிளைம் பண்ணி வாங்கக்கூடிய அந்த இன்சூரன்ஸ் பணமே அவங்களுக்கு கிடைக்கும்.
ஓகே.
அது போக ஏற்கனவே இவங்க கொடுத்து வச்சிருக்காங்க, அந்த பணம் எதிர்பார்த்த பணம் இன்னும் வரல அப்படின்னு எடுத்தால் இந்த டைமில் கண்டிப்பாக பிஃபோர் ஜூன் ஜூன் மாதத்துக்குள்ளார அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கட்டாயம் உண்டு.
ம்.
இவங்க முயற்சி பண்ணால் மட்டும் போதும் அப்படிங்கிறது தான்.
ஓ. ம், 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 ம்.
ஆஃப்டர் ஜூன் இவங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல பலனை கொடுக்கும். இப்போ ரிஷபராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வீடு சொத்து சம்மந்தமான விஷயங்கள்ல கண்டிப்பாக ஒரு வீடு கட்டக்கூடிய சூழ்நிலை இந்த மாதம் கண்டிப்பாக அமையும்.
ம், ம்.
அதே போல் வீடு வந்து ஏற்கனவே வீடு இருக்குது, அதை வந்து சேல் பண்ண முடியாமல் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடை வந்து விற்று அதன் மூலமாக லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது.
ஓ.
அதே போல் ராசியில் பத்துக்கு ராகு இருக்கும்போது அந்த ராகுவான் தொழிலில் ஒரு மாற்றத்தை கொடுப்பார்.
ம்.
புதிய புதிய ஆர்டர்கள், வெளிநாட்டு வருமானம் இதெல்லாம் வந்து ரிஷபராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான்.
ம். ஓ!
நல்ல ஒரு யோகமான மாதம் அப்படின்னா இந்த ரிஷபராசி தான்.
ஓகே.
ஏன்னா ரெண்டு மூணு அப்படின்னு அவங்களுடைய வாக்குஸ்தானமும் நல்லா இருக்கும்.
ம்.
அவங்களுக்கு பேர் புகழ் அப்படிங்கிறது தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். இவங்க அதை தேடி போக வேண்டியதில்லை, அதுவா தேடி வரும்.
ம் ம்
பெயர் புகழ் கௌரவம் கண்டிப்பாக தன்னை தேடி வரும்.
அப்படின்றது.
அதே போல வேலையிலையோ ஒரு தொழிலையோ ஒரு பதவி உயர்வு அப்படிங்கிறது தானாக தேடி வரக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது தான். அதே போல பதினொன்னுல சனி பகவானும் லாபஸ்தானத்துல வந்து வெளிநாட்டு வருமானம், வெளிநாடு மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானம் கண்டிப்பாக இவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது.
ஓகே மேம். ம். ஓ.
ரிஷபராசி மாணவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, இந்த மாதம் முழுக்க கண்டிப்பா அவங்களுக்கு கடின உழைப்பு அப்படிங்கிறது ஒண்ணு தேவைப்படும்.
ம்.
ஏன்னா நல்லா இருக்கு இந்த மாசம் எனக்கு சூப்பரா இருக்கு அப்படின்னு வந்து கொஞ்சம் அசால்ட்டா இருந்துடக்கூடாது.
ம்.
கவனச்சிதறல்கள் இல்லாம குரு பகவான வியாழக்கிழமை தோறும் வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது கண்டிப்பாக அவங்களுடைய திறமை இன்னும் பளிச்சுன்னு இருக்கும்.
ஓ. ஓகே.
கண்டிப்பாக அவங்க நல்லா படிப்பாங்க. ஆஹ் நல்ல ஒரு தேர்ச்சி பெறக்கூடிய நல்ல மார்க்கு, ஒரு ரிசல்ட் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும்.
ம் ம். ம். ஓ.
ரிஷபராசி மாணவர்கள் நன்றாக படிப்பாங்க. அவங்க நல்லா படிக்கணும். அதே போல் விடிய காலையில பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு படிக்கிறது இன்னும் சிறப்பாக இருக்கும்.
ஓ ஓகே ஓகே மேம். ஸோ தெய்வம் எந்த தெய்வத்தை வந்து இவங்க அதிகமா வழிபடணும், என்ன செய்யணும்
சொல்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா தெய்வம் அப்படிங்கிறப்ப இவங்களுக்கும் இந்த ராகு, அதாவது பத்தாம் இடத்துல ராகு, அந்த ராகு இருக்கக்கூடிய வீடு சனி பகவானோட வீடு.
ம்.
அப்போ இவங்களுக்கு பத்து பதினொன்று சம்மந்தப்படுது. ஒரு கர்மம் அல்லது தொழில், அது மூலயமா லாபம் அப்படிங்கிறப்ப இவங்க கர்ம காரியங்களுக்கு மெயினாக செலவு செய்யணும்.
ம். ஓகே. ம்.
அப்போ சனி பகவானோட காரக ரீதியாக நம்ம ஒரு உதவி பண்ணுறப்ப கண்டிப்பாக அது மூலமே பெரிய லாபம் கிடைக்கும்.
ஓ.
அப்போ இவங்க கர்ம காரியங்களுக்கு செலவு செய்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ரிஷப ராசிக்கும் துலா ஆறாம் அதிபதி அவரே ஆகிறதுனால இந்த காலகட்டம் வேலையில் அவங்களுக்கு ஒரு முயற்சி, ஒரு உயர் பதவி இதெல்லாமே கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம்.
ம் ம். ஓ. ஓகே.
அப்படிங்கிறப்ப இவங்க கண்டிப்பாக தொழிலாக இருந்தாலும் சரி, வேலையில இருந்தாலும் சரி, ஒரு முன்னேற்றம் இதெல்லாமே இந்த காலகட்டம் கொடுக்கும்.
ம்.
வீடு கட்ட ஆரம்பிப்பாங்க. ஆனால் இங்கே நாலாம் இடத்துல கேதுங்கிறத ஒரு சின்ன சின்ன தடைகளை கொடுப்பாங்க. அந்த தடைகள்லாம் கண்டு பயப்பட வேண்டாம். கண்டிப்பாக உங்களுக்கு வீடு கட்டக்கூடிய அமைப்பு ஏற்படும். சின்ன தடைகளாக இருந்தாலும் அது பெருசாக நீங்கள் கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிறது.
ஓகே. லேட் ஆகும், ஆனா முடிஞ்சிடும் கரெக்டா அப்படின்னு.
ஆஹ் சின்ன சின்ன தடைகளை கொடுத்தா அதுக்காண்டி மன விரக்தி எதுவும் நீங்கள் அடைஞ்சிட வேண்டாம்.
ம்
அதை முயற்சி தொடர்ந்து பண்ணுங்க.
ம் ம்.
அப்படிங்கிறப்ப பண்ணுறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும்.
ஓகே.
மெயினாக இவங்க கர்ம காரியங்களுக்கு செலவு பண்ணுறது, அல்லது இப்போ ஒரு சில தெய்வங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ மாசாணியம்மன் ஆலயம், பொள்ளாச்சி ஆனைமலை மாசாணியம்மன் ஆலயம் இருக்குது.
ம்.
அங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ராகு ராகுவோட ஆதிக்கம்.
ஓ.
அப்போ அந்த ஆலயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அம்மன் வந்து ஒரு பெண்ணாக இருந்து அவங்க பிரசவிக்கும் காலத்தில் வந்து அவங்க இறந்த சூழ்நிலையாக அந்த தச்சுரூபமாக அந்த கோயில் இருக்குது.
ம் ம்.
அப்போ இங்கே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சனி பகவான் வீட்டில் ராகு, அப்போ லாபஸ்தானத்தில் சனி பகவான் வர்றாரு.
ம், ம்.
அப்போ இவங்க அந்த ஆலயம் சென்று பொள்ளாச்சியில் உள்ள ஆனைமலையில் உள்ள மாசாணியம்மன் ஆலயம் சென்று இவங்க வழிபாடு பண்ணுறது, அங்கேயும் வந்து ஒரு கர்மம்ங்கிற அமைப்பு அங்கே இருக்குது. அதனால இதுக்கு அதுக்கு மிங்கிள் பண்ணுறப்ப இவங்க அந்த ஆலயம் சென்று இவங்க வழிபாடு பண்ணுறப்ப கண்டிப்பாக அவங்களுக்கு எடுத்த காரியம் அந்த தடையை, வீடு கட்ட தடையை கொடுத்தாலும் அது கண்டிப்பாக நல்ல நிலையில அவங்க கட்டி முடிப்பாங்க அப்படிங்கிறதான் கண்டிப்பாக அவங்க அந்த வழிபாட்டு எடுத்துக்கிறது நல்லது.
ஓ! ஓ! Okay ma'am. So
ரிஷபராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வழிபாடுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டு குடைய ரெண்டுல குரு இருக்காரு, எட்டு குடையவர். இந்த ராசிக்கு எட்டு குடையவராக இருக்கிறதுனால குழந்தைகள் காப்பகம் அந்த இடத்துக்கு போய் அவங்களுக்கு வேணுங்கிற உதவிகள் நம்ம செ வியாழக்கிழமை அன்னைக்கு குழந்தைகள் காப்பகம் போய் அந்த குழந்தைகளுக்குரிய ஒரு பண உதவியோ அல்லது ஒரு பொருள் உதவியோ அல்லது நம்ம நோட்டு பேனா அவங்களுக்கு வேணுங்கிற கல்விக்குரிய உதவி.
ம். ம், ம். ஓ! ம். ம்.
கல்வி அப்படின்னு வரும்போது இங்கே குரு பகவான் தான், குழந்தைகள்னாலும் குரு பகவான் தான்.
ஓ!
அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு கல்விக்குரிய யாராவது ஒருத்தருக்குரிய ஸ்பான்சர் எடுத்து ஒருத்தர் அந்த கல்வி உதவித்தொகை வழங்கினா அவங்க வந்து நல்லா படித்து முன்னேறுவாங்க.
ம்.
இவங்களும் குருவால் நல்ல முன்னேற்றம் வருவாங்க அப்படிங்கிறதான். மேலும் பார்த்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்கள் மூணாம் இடம், காலபுருஷனுக்கு மூணாம் இடத்துல தான் குரு பகவான் வந்திருக்கார். அப்போ இந்த ஷேர் மார்க்கெட்டிங், கலைத்துறையினர், ஐடி துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல அபரிமிதமான வளர்ச்சி இருக்கும்.
ம். ஓ!
அது வந்து இந்த ஆஃப்டர் ஜூன், பிஃபோர் ஜூன் தான்.
ம், ம், ம்.
அதுக்குள்ளார வந்து இந்த ஷேர் மார்க்கெட்டில் புதிய முதலீடு பண்ணுறது இதுல எல்லாம் கொஞ்சம் அவங்க கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். நன்றி.
Okay, okay ma'am. So சிறப்பு சொன்னீங்க. இங்க நல்லா வந்து ப்ரொமோஷன் வரப்போது, வீடுலாம் கட்ட போறாங்க அப்படின்றது ரிஷப ராசிகளுக்கு ஒரு நல்ல விஷயமா இருக்குது.